வணக்கம், குட் மார்னிங். இன்றைய வானிலை அப்டேட் 15 மார்ச் 2024 உங்களுக்காக. பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை தமிழகத்தின் உட்புற பகுதிகள், கொங்கு மண்டலம் ஆகிய பகுதிகள் 40 டிகிரியை ஒட்டிய வெப்பநிலையும், ராயலசீமா உட்புற கர்நாடக பகுதிகளில் 40+ டிகிரி வெப்பநிலையும் பதிவாகும். மற்ற இணைய பகுதிகளில் 35 முதல் 37, 38 டிகிரியை ஒட்டிய வெப்பநிலை பதிவாகும். வெப்பச்சலன மழை பொறுத்தவரை கேரள பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் இன்று மிதமான மழை ஒரு பதிவாக வாய்ப்பும், கர்நாடகத்தின் உட்புற பகுதிகளில் மலைநாடு, கொடகு பகுதிகள் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தமிழகத்தில் குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளில் லேசான அல்லது மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். இன்று முதல் வெப்பச்சலன மழையின் தாக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். நன்றி, வணக்கம்.